இல்ல, தேர்தல் ஆணையத்தின் சார்பில் அத்தகைய கருத்துக்கள் பரப்பப்படுவது ஒரு பொய்யான தகவலை பரப்புகிறார்கள் என்று சொல்லி ஏற்கனவே நான் நேரடியாக தலைமை தேர்தல் அதிகாரி அவர்களை சந்தித்து அந்த கருத்துக்களை அவங்கள்ட்டே சொல்லியிருக்கோம். அவங்க என்கிட்ட சொன்ன விளக்கம் என்பது மாவட்ட ஆட்சித்தலைவர்களிடமிருந்து வந்திருக்கிற தகவல்களை தொகுத்து நாங்கள் இந்த விவரத்தை வெளியிட்டிருக்கிறோம் என்பதுதான் அவங்க சொன்னது. அவங்களும் பூத் வாரியா ஒவ்வொரு இடத்துலேருந்து எவ்வளோ பேர் கொடுத்தாங்க, எவ்வளோ பேர் விடுபட்டு போயிருக்கின்ற முறையில் விவரங்கள் வைத்துக்கொண்டு அவங்களும் சொல்லவில்லை. ஆனால் இப்போதும் பாதிக்கும் மேற்பட்ட மக்களுக்கு அந்த பணிவு என்பது போய் சேரவில்லை. அதே மாதிரி இணையத்தின் வாயிலாக பதிவு செய்வது என்பதும் அவ்வளவு சுலபமான ஒன்றாக இல்லை. ரெண்டாவது, இது சம்பந்தமான முழுமையான விவரங்களே மக்களுக்கு போய் சேரல. அதற்கான முதல்ல இவங்க செய்ய வேண்டியது பூத் லெவல் ஆபீசர்ஸுக்கு விழிப்புணர்வு கூட்டத்தை நடத்த வேண்டியிருக்கு, ட்ரைனிங் கொடுக்க வேண்டியிருக்கு, பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நடத்த வேண்டியிருக்கு. அதற்கு பிறகுதான் இது நடைமுறையில் செய்ய வேண்டிய வேலை. ஆனால் இவங்க தலைகீழாக செய்கிறார்கள். அதனால பொதுமக்களுக்கும் இதை எப்படி படிவத்தை நிரப்பி தருவது என்பது தெரியாமல் இருக்காங்க. பூத் லெவல் ஆபீசர்ஸுக்கும் போதுமான பயிற்சி இல்லாத காரணத்தினால் அவர்களும் முழுமையாக இந்த பணியில் ஈடுபட முடியாமல் இருக்காங்க. சொல்ல போனால் இந்த பூத் லெவல் அலுவலர்கள் கடுமையான பணிச்சுமையில் இருக்காங்க. அவங்க வழக்கமாக செய்யக்கூடிய வேலைகளை செய்து கொண்டே கூடுதலாக தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த பணியையும் செய்ய வேண்டி இருப்பதனால கடுமையான பணிச்சுமைக்கும் மன அழுத்தத்துக்கும் ஆளாகி இருக்கிறார்கள்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.